நான் வீடியோ எடுக்க கிடா நல்ல கிடாங்க. கிடா நல்ல கிடா வந்து ஆட்டுக்கு ஏத்த கிடாங்க. இந்த வம்சத்திலே கிடா பிறக்குங்க. இது வந்து வளர்க்குறதுக்கு நல்ல, இது வந்து பொழிஞ்சிச்சுன்னா இதே தரத்திலே கிடாட்டி மறுக்க நல்ல நிறமா பிறக்கும். கிடா நல்லா வம்சமான கிடா. விற்க கொண்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு 16,000 ரூபா, 16,000 சொன்னீங்களா? 20,000க்கு சொல்லி 15 16க்கு ஓடிக்கிட்டு இருக்குங்க. விற்கலான்னு ஒரு அபிப்பிராயத்துல இருக்கும்.
பல்லு எப்படின்னா
பல்லு கடை சேர்ந்துருச்சு, பல்லு சேர்ந்துருச்சு.
மாப்பிள்ளை கிடா.
ஆமா, ஆனா சேர்ந்துருச்சு, பல்லு சேர்ந்துருச்சு. கிடாட்டி ஆட்டுல விழுந்த கிடாட்டி பல்லு சேர்ந்துருச்சு. கிடா ஆனா அருமை கிடாட்டிங்க.
கடா அருமையான கடா.
ஆமா, கோயில கேட்டானா வித்துடலாம் அப்படின்ற ஒரு அபிப்பிராயத்துல இருக்கும்.
25,000 ரூபாய்க்கு கேட்ட கடா. 25,000 ரூபாய்க்கு கேட்ட கடா.
கேட்டு வித்து மறுபடியும் வந்துருச்சுங்க.
ஆமா,
ஒரு கோயிலுக்காண்டி போச்சு, மறுபடியும் ரிட்டர்ன் ஆயிடுச்சு.
இருந்த வரேன்.
ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருக்காருல்ல, அதாங்க
மாடு காசு வாங்கினேன்.
மணிய கையில
விலையா தெரியா? காசு
சொல்லியா
காசு நான் தர்றேன். அந்த ஆளுக்கு விலைய மாத்திரம் தீரு.
காசு
காசு நான் தர்றேன். இந்த ஆளு காசை
அதைத்தான் சொல்றேன் நானு.
நீ காசை தீரு. என்ன நீ ஆட்டை தீர்த்துக்க.
மாமா நான் 13 ரூபா சொன்னேன், அதெல்லாம் சொல்ல 11 ரூபா ஓட்டிக்கன்னு சொல்லிட்டேன்.
ஒரு ரூபாண்டால விலைய தீர்த்துக்க.
அவர் வாங்கி விற்கிறவரியா?
காசு நான் தந்துடுறேன். எவ்வளவு ரூபாண்டாலும் இந்த ஆளுக்கு எவ்வளவு நீ தீர்த்துட்டியா?
காசை பத்தி இல்ல, ஆடு குட்டியும் பாருமா.
அதாம்மா 9,500 சொல்லிட்டாமா, ஒரு 11,000 சொல்றாரு ஆமா. ஆடு முடியாது.
9 இப்ப 1500 ரூபா வித்தியாசம் இருக்குது. ஆடு விடுங்க, குட்டி சுமாராத்தான் இருக்கு.
ஓடியா ஓடியா.
இங்கிட்டு புடிச்சு வாங்க. ஏங்க 11,500 ரூபா சொன்னாரு, 9,500 ரூபா கேட்டாங்க. இந்த விட மாட்டாருங்க. விடுங்க போட்டேன்.
ஆடு 13
ஆடு உட்காந்து ஓட சொல்லியா?
அதனால என்னால 11,000 ஏப்பா.
அவர் வாங்கி விற்கிறவரியா?
ஆடு நல்லா எது கேட்டார்ல
13,000 கூடியா புடிச்சிட்டு போயா. 13,000 விடியா கிடையாது. வேற பேச்சே இல்லையா? கிடையாது. 13,000 எப்படியா புடியா?
மாட்டிக்கிற வண்டி.
13,000 என்ன வந்தாலும் வரட்டுமியா. அவர் என்ன வச்சாலும் 13,000 புடியா புடியா 13,000 புடியா கிடையாது. 13,000 புடியா புடியா கிடையாது. 13,000 எப்படியா எப்படியா கிடையாது.
விட்டுறியா? காச முடியா? ஏய், நான் பேசுறதே பேச்சுவார்த்தை. 13,000 கிடாட்டியை விட்டுறியா? கிடாட்டியை விட்டுறியான்றத 13,000 ரூபாய் விடியா? விடியா? காசே தேவையில்ல, புடிச்சிட்டு போயா. கிடாட்டி 13,000 விடியா? விடியா கிடாட்டி போடுமியா? விடியா? என்ன உத்து உத்து பாக்குற? சாயிர கிடாட்டியா கொடுத்துக்கிட்டு இருக்கியா 13,000 ரூபாய்க்கு? இப்படி இப்படி பாக்குற? கிடாட்டியை விட்டுட்டு புடிச்சுக்க நீ. பொரியா? கிடாட்டியை நீ விட்டுட்டு புடிச்சிரு. கிடாட்டியை நீ விட்டுட்டு புடிச்சுக்க. 13,000 கையில புடியா கிடாட்டிய? நீ என்ன இதுக்கு மேல கிடாட்டியா?
யூடியூப்பா?
ஆடவிடாம பிடிக்குது தரமா.
இது என்ன கிடா?
இது குறும்பண்ணே.
கொம்பு குறும்பு ஆடு.
குறும்ப, ஆந்திரா குறும்ப.
ஆ கிடா.
கெடா ரெண்டு பல்லு கடா, ரெண்டு பல்லு.
எத்தனை பல்லு? ஆ எவ்வளோ சொல்றீங்க?
20 ரூபா சொல்றேண்ணே.
20,000. எவ்வளோ கேள்வி இருக்கு?
17 வரையும் கேள்வி.
ஆ 18,500.
18 வந்தா கொடுத்துடலாம். 18 வந்தாலே கொடுத்துடலாம்.
18,000. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
90 47 22 09 68.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்போனாலும் வாங்க, வீட்டில் 10 கடை நிற்கி எப்பயும். எப்போனா கால் பண்ணுங்க.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
நம்ம சக்கரவணி, மதுரை சக்கரவணி. எப்போ வந்தாலும் நம்மகிட்ட ஒரு 10 கடை நிற்கும்.
செக்கு.
ஏய், தண்ணி இல்லைங்க, தண்ணி போடலைங்க, தண்ணி போடலைங்க, தண்ணி போடல.
ஏழை உன் குணத்தை நின்று காட்டிக்கிட்டேன் மாமா. இங்க ஏழு 11 ரூபாய் கேட்டு மாமா.
இல்ல இல்ல வராதுனே, வராதுனே, இல்ல இல்ல வராதுனே, வராதுனே.
இங்க நீ பாரு, நீயே பாரு மாமா.
எல்லாம் 13 ரூபா பிடிச்சுக்கிறேன்.
நீ ரூபாய் என்ன?
நான் 14 ரூபா சொன்னேன், 13 ரூபா பிடிச்சி. நான் 14 ரூபா சொன்னேன்.
நீ 20,000 கூட சொல்லியா? 10 ரூபாய் கேட்டு 10,500 கேட்டு 11 ரூபாய் கேட்டீங்க.
11 ரூபாய் கேட்குறாங்க. 11 ரூபாய்க்கு கொடுக்க முடியுமா? இங்கே வருங்க. இல்லண்ணே, இல்லண்ணே, வராதுண்ணே.
ஏய் என்ன
10 ரூபா சும்மா அப்புறம் பிடிச்சிக்கிட்டு நம்மளா பேசுறதா? பிடிச்சா 13 ரூபா.
ஐயா 20,000 கூட சொல்லு, கடை கேட்கறோம் நாங்க.
இல்லண்ணே, இல்லண்ணே.
ஒண்ணு கறி
அண்ணே, கடை 5 16 கிலோ வரும்ண்ணே.
முதுகும் தானே இருக்கு. அம்மாட்ட சொல்லிக்கிற வேண்டிய வாயில 20,000 கூட வரும்னு கூட சொல்லலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க. எடை காசு உடனே, நீ எடை காசு உடனே எவ்வளோன்னு சொல்லேன்.
என்ன உன் குணத்தை தான் நான் நின்று காட்டிக்கல. நீ 100 கடை இருக்கு வாங்கி போயிருவேன்.
6 7 8 9 10 11 ரூபாய் வராதுண்ணே. 11 ரூபாய் கேட்டால் எப்படி கொடுப்பாங்க?
500 ரூபாய்
ஏய், இந்த பேச்சு வைய பேச்சு பேசக்கூடாது.
இல்ல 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 இல்ல, அதே நிலைமை நான் வாங்கலாம். உள்ள சொல்லிடுறேன். இல்ல இல்ல, உள்ள சூழ்நிலை சொல்லிடுறேன். உண்மை சாமி போய் வாங்கலாம், மஞ்சள் போய் வாங்கலாம்.
என்ன வாங்கல?
13 ரூபாய் பிடிச்சிக்க போ.
ஏய், துட்டு தாரியா இல்லை நீ ரூபாய் தாரியா?
தரி தரி தரினே சொல்லுனே.
500 ரூபா கொடுப்ப கோவிச்சார் கொண்டா புண்ணு.
11 தானே கேட்டீங்க நீங்க.
யாரு கேட்ட? அது மாமன் சொல்ல போய் கொடுக்குறிய, கரைக்கெடுக்கார சொல். ஒரு வாட்சில வைய பார்த்துக்காது.
ஆஹா, தட்டதே குடி.
அந்த பேச்ச 50 ரூபா கொண்டு கொடுத்துரு.
இல்ல இல்ல, சேர்த்த பிடிச்சிக்கிறேன். பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
சொன்னா கேளியா?
இல்லண்ணே இல்லண்ணே, பிடிச்சிக்க. எனக்கு வாங்கலண்ணே, நீ சும்மா போட்டுக்கிட்ட, சும்மா பிடிக்க.
ஓ, பேச்சு மாறாதயா.
ஆமா, சும்மா. இல்ல இல்ல, மாறல, பேச்சு மாறல. நான் பிடிச்சிக்க, சும்மா சொல்றேன்.
என்ன சொன்ன?
இல்லண்ணே, நான் பிடிச்சிக்க.
சொன்னா கேளியா?
இல்ல, தட்டதை குடி.
அந்த பேச்சா பேசாதியா?
இல்ல பிடிங்க பிடிங்க.
அந்த பேச்ச பேச்சு சுத்தமா என்ன சம்மதமா?
இல்லண்ணே இல்லண்ணே, சம்மதம்னா பாருங்க, இல்லாட்டி விட்டுருண்ணே. இல்ல இல்ல, சம்மதம்னா பாருங்க. இல்ல இல்ல இல்ல
அவர் சொல்லிட்டு அது என்ன சொன்ன?
பிடிச்சுக்கண்ணே. ஆமா ஆமா, தட்டதான் புள்ளி, சும்மா பிடிச்சுக்கணும்.
அந்த பேச்ச பேசாதியா?
இல்ல பிடிச்சுக்கிறேன். கடாய் புண்ணே, நீ வேற இதை போய் இந்த கடாய் புண்ணி.
ஏய், நிக்க முடியா? நீ வாங்கிட்டு தர நீ மதுரைக்கு போறதுக்கு வண்டி போட்டு கொடுக்க.
ஆமா, சும்மா. ஆமா, இதுல என்ன இருக்கு எனக்கு? இதுல என்ன இருக்கு? தட்டா 5 ரூபாயா? 11 ரூபாயா? இல்லாட்டி பிடிச்சுக்கிறேனே நானு. ஆமா, சும்மா சொல்லி பேச்சு மட்டும் அப்புறம் மாறக்கூடாது.
எவ்வளோ? 11,500?
ஆமா சாமி, 12,000.
500. எத்தனை பல்லுன்னா அதுக்குடா?
என்ன ரெண்டு பல்லா இருக்குங்க.
ரெண்டு பல்லு.
சும்மா கூட வச்சுக்கோங்க.
பாண்டி பேசு.
நீங்க ஒரு ரேட் சொல்லுங்க. என்ன? ஏய் வானே, என்ன இங்கிட்டு வானே. ஏய் 22க்கு எது கீழே ஏதாவது சொல்லு. எவ்வளவுக்கு வேணும்? நீ சொன்னா தான் சொல்ல முடியும். கேளுங்கண்ணே, உங்களுக்கு எவ்வளவு கேளுங்க. வானே, வேலையை பேசி முடிச்சுட்டு போ. வாங்க, உங்கள்கிட்ட போய் தான் சொல்றேன். இதான் வாங்க. ஏப்பா இப்ப வீடு ரெக்கார்ட் ஆகுது. நாலு பல்லு வந்தா மட்டும் ஒரு லட்சம் நேரம் போட்டு.
இது என்ன கிடாண்ணா?
நாட்டு கடை, செம்மறி கடை, நாட்டு கடை.
எவ்வளோ சொல்கிறாரு?
எம்பிட்டு பாருங்க சொன்ன.
22 ரூபா.
22 ரூபா.
22,000. பல்லு 4 பல்லு.
4 பல்லு. 4 பல்லு.
எவ்வளோ கேள்வி இருக்கு?
16 ரூபா 17 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க. 19 ரூபா கொடுத்துரு.
19,000 ஃபைனல் ரேட்டு. ஒரு செல் நம்பர் சொல்லுங்க.
93 44 46 09 01.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
வயலூர் சமையல்ற பக்கத்தில் வயலூர்.
இந்த மாதிரி கிடா வேணா உங்ககிட்ட வாங்கிடலாம்.
புரியல.
இந்த மாதிரி கிடா வேணா உங்ககிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். எவ்வளோ கடை வாங்கிக்கலாம்.
வேலையை பாருங்க, போங்க. அதுக்கு மேல பஞ்சாயத்து பண்ண அப்படி
10 ரூபா சம்பாதிக்கணுமே எப்படியா? 9,500 சொல்லியாச்சு. 7,500 கொடுத்தீங்கம்மா. நீ 3000 தப்பு தரேன் இருக்கேன்.
விடுங்க, அகனதான் விற்கும், விடுங்க.
ஆடு கடத்து
ஆடு என்ன மச்சா பொறுங்க சொல்றேன். இப்ப 7,500 ரூபா கொடுத்துருக்காரு. 6,000 1,500 ரூபா.
7 ரூபா இருக்கு. 7500
எவ்வளோ? 7,500 7,000 7,500ன்றாங்க. அப்புறம் ஏயா
7 ரூபா தான் இருக்கா?
7 ரூபா மாமா இருக்கு. காசு விஷயத்துல எல்லாம்
சரி ஆமா, 3,500 ரூபா தம்பி.
3500 10,500 ரூபா போகாசு எனக்கு
ஆடு 9,500 தானையா? மொட்டை
2,500 ரூபா.
2,500 வாங்கிக்கலாம்.
சொல்லிட்டு போவோமா?
2,500 ரூபா தரவே மாட்டேன்.
ஐயா வல்வலையா அது எவ்வளோ?
அப்ப எவ்வளவு
குட்டியை தோத்துட்டு கேட்குறாங்க மாமா.
இது என்ன கிடா?
இது மயிலம்பாடி இருசல்.
எத்தனை பல்லுண்ணா?
2 பல்லு.
எவ்வளோ சொல்றீங்க?
18,000 சொல்கிறேன். 15 ரூபாய் கேட்டுட்டு இருக்காங்க.
15,000 கேள்வி. கூட ஒரு 1000 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா?
1000 ரூபா தான் கொடுத்துருவேன்.
செல் நம்பர் சொல்லுங்களா?
98 655 755 05.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நான் துவரிபான்.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
அண்ணா, இது என்ன கிடா?
சண்டைக்கடா.
சண்டை கிடா, முட்டுக்கிடா. போட்டிக்கு போகக்கூடியதா? போட்டிக்கு போகக்கூடியதா?
1.5 1.5 லட்சத்துக்கு போகும். ஆனால் ரூபா வேணும், ரூபா மட்டும் இல்லை.
இப்போ எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
50,000 சொல்லு.
ஒரு கிடா 50,000.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பல்லு?
பல்லு போடல.
ஆ. இதை இன்ட்ரெஸ்டாக உள்ளவங்க வாங்கி
ஆமாம் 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 ஆமாம்
போட்டிக்கு கொண்டு போவாங்க.
ஆமாம். போட்டிக்கடா.
போட்டிக்கு பழக்கினது முட்டுக்கிடா.
ஆமாம், முட்டுக்கடா.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
பாலமேடு.
பாலமேடு.
நம்ம குட்டி தான்
இது என்ன கிடாண்ணா?
இதெல்லாம். பட்டணங்குட்டி மேச்சேரி எல்லாண்ணே.
ஆ. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியா?
வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிண்ணே.
ஆ.
இதெல்லாம் கொழுன்னு ஒரு 4 மாதத்துல உண்டாயிரும்.
ஆ.
நாட்டுக்குட்டி நிறைய எந்திரிக்க, விரதம் எந்திரிக்கும்.
ஒரு குட்டி கிடா குட்டி எவ்வளோண்ணா?
ஒரு கெடா குட்டி 5000 ரூபா வரும்ண்ணா.
5000.
குட்டி தகுந்து
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
4 ரூபா 4 ரூபாய்க்கு.
ஆ. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
48 ரூபான்னா கொடுக்கலாண்ணா.
ஆ. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது நம்ம லோக்கல் தான், Vadipatti தான்.
ஒரு செல் நம்பர் சொல்லு.
90 92 53 90 66.
இந்த மாதிரி குட்டி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம்.
அது உங்கள் தாண்ணா?
இது நம்ம தானே.
அது எவ்வளோண்ணா ஒரு குட்டி?
அதெல்லாம் 5-6 ரூபா 6 ரூபா அந்த மாதிரிண்ணா.
6.
குட்டி சைஸ் இருந்து
ஆ. அந்த மாதிரி குட்டி வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நம்மகிட்ட எந்த சைஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ரேட்டுக்கு தக்கன குட்டி இருக்கு நம்மகிட்ட.
ஆ. என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணும்?
இது ஒரு 6 மாதம் வளர்த்தா போதும்ண்ணா.
ஆ. பெரிய கிடாவாயிரும்.
20 ரூபா 25 ரூபாய்க்கு விற்கிற மாதிரி கடை வந்துடும்.
வளர்க்குறவங்கள பொறுத்து.
வளர்க்குறவங்கள பொறுத்து பாங்கு பார்க்கணும் குட்டியை.
ஆ. எவ்வளோண்ணா கிடா?
இடம் வந்து 23 ரூபா சொல்றாரு.
ஆ.
நாங்கள் 16 ரூபாய்க்கு கேட்குறோம்.
கொடுக்கல.
16 ரூபாய்க்கு கேட்குறோம். 16,000.
பல்லு எத்தனைண்ணா?
4 பல்லு.
4. வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
இது ஒரு 20 30 ரூபா இருக்கும் மொத்தத்துக்கு.
30 கிலோ. ஆ.
கறிக்கு 20 ரூபா இருக்கும்.
ம். எவ்வளோ சொல்கிறாரு?
23 ரூபா.
மூணாவது ஆள் ஆகி போச்சு.
ராஜா தான் சொன்ன அப்படி. கிடா அடுத்த பக்கம் போனா
இந்த கிடா எவ்வளவு?
விலையை பேசியா?
24.
24.
பல்லு இல்லாம இருக்கு.
ரெண்டு கிடாவா?
ரெண்டு கடா 24,000 ரூபா சொல்றான்.
ஆ ஆ பல்லு
19 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு போடல, இன்னும் போடல.
போடல. எவ்வளோ வந்தால் கொடுப்பாங்க?
20 ரூபாண்டா கொடுத்துருவோம்.
20,000. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா? ஆ
73 71 26 46.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், எப்ப வேணாலும் வரலாம். எப்ப வேணாலும் வரலாம்.
நீங்கள் வியாபாரி,
வியாபாரி.
என்ன மாதிரி கிடா வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கடைனாலும் வாங்கிக்கலாம். மண்ணு கூட சொல்லணும், சொன்னா தான் கிடைக்கும்.
ஆ ஆ
ஒரு வாரம் 2 நாள் திடீர்னு வந்தா கிடைக்காது.
ஆ.
சொல்லிட்டு வரலாம், வாங்கிக்கலாம்.